ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, இப்படி தான் வியாபாரி வந்து ஏமாற்றி மாடு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதோட தொடர்ச்சின்னு கூட வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, கண்டிப்பாக நான் அதில் மென்ஷன் பண்ணி ஷார்ட்ஸ் போடுறேன். ஆக்சுவலாக எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை படிக்கிறதுக்கு, நான் படித்து வீடியோ போடுறதுக்கு கண்டிப்பாக அதை நான் வந்து மென்ஷன் பண்ணி நான் வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா காமெடியாக வந்து ஆக்சுவலாக நான் வந்து என்ன யதார்த்தம் நடக்குது அப்படின்றத இப்படி தான் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா அந்த கமெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அந்த கமெண்ட்டு. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்க அந்த கமெண்ட்டை கீழே போய் படித்து பாருங்கள். ஆக்சுவலாக நான் என்ன சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ வியாபாரிங்க, ஆக்சுவலாக அன்றைக்கி நான் காலையில் ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் என்ன சொன்னார்னா, டாப் குவாலிட்டி டாப் குவாலிட்டி அப்படின்ற மாதிரி சொன்னார். டாப் குவாலிட்டியில் என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி யாருமே இது வரைக்கும் சொல்லலை. ஆக்சுவலாக இந்த ஹெச்எஃப் ஜெர்சி பியூர் ப்ரீடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம நாட்டு இனம் கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் வந்து ஜெர்மனிலையும் நெதர்லாண்ட்லேயும் தான் இருக்குது. நெதர்லாண்டில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா நான் கூகுள் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுவும் நெதர்லாண்டில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா சிகப்பும் வெள்ளையும் கலந்துருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஏவாரிங்க நம்மளாம் ஏமாற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, சிவாஜி ஹெச்எஃப் சிவாஜி ஹெச்எஃப்னு. ஸோ அந்த சிவாஜி ஹெச்எஃபோட ஆரிஜின் பார்த்திங்க அப்படின்னா நெதர்லாண்டு. அது வந்து வீரா டைரி ஃபார்மும் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக அந்த கமெண்டில் வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தப்ப சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக அப்புறம் அதுக்கப்புறம் நான் கூகுள் பண்ணி ஸ்டடி பண்ணேன். ஸோ அப்போ வந்து நெதர்லாண்டில் அந்த ப்ரீடு வந்து நெதர்லாண்டில் இருந்துச்சு. இந்த கருப்பு வெள்ளை சட்டை இருக்கிற ப்ரீடு பார்த்திங்க அப்படின்னா ஜெர்மனியில். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஆக்சுவலாக நம்ம ஏவாரிகள் எப்படி சொல்கிறாங்கன்னா டாப் குவாலிட்டி டாப் குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த டாப் குவாலிட்டினா அவங்க என்னென்ன அவங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸோ என்ன மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இது வரைக்குமே யாருமே சொன்னதாக சரித்திரம் நான் பார்த்த வரைக்கும் எதுவும் யாரும் சொல்லலை. ஒரு கொஸ்டின், இந்த டாப் குவாலிட்டியில் என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி யாரும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக தெரிஞ்சால் கீழே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ விஆர் அபி பிரதர் ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் பாயிண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்த டாப் குவாலிட்டியில் என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள் பிரதர், பார்க்குறவங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 40%, 60%, 70, 30% இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 40% கிர்ரு கிராஸ் ஆகிருக்கு, 60% பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் ஆகிருக்கு. ஸோ அப்படின்ற மாதிரி வியாபாரிகள் சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அது எதை வச்சு அவங்க மீன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி, அது ஏமாற்று வேலையா இல்லை மார்க்கெட்டிங்காக அவங்க அப்படி பேசுகிறாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு எதுவும் தெரியலை இது வரைக்கும். ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் வந்து திருப்பி திருப்பி நம்மக்கிட்ட வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பட் பதில் கிடைக்கல. நானும் நிறைய பார்த்து படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். பட் ஆனால் நம்ம படிக்கும்போது இது ஒரு சில இந்த பர்சன்டேஜு இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் நான் படித்த வரைக்கும் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கல. ஆக்சுவலாக வந்து வியாபாரிங்க கண்டிப்பாக ஏமாற்று வேலைகள் வியாபாரத்துக்காக தான் அப்படி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
அது கண்டிப்பாக கீழே தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே இப்போ நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக நிறைய பேர் நல்லா நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நிறைய பேர் நிறைய அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறீங்க. ஸோ தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும் கொஞ்சம் எனக்கு ஆன்சர் பண்ண சொல்லுங்கள். ஸோ நம்ம பார்க்குறவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பியூர் ப்ரீடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம நாட்டில் பியூர் ப்ரீடு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு சொல்லுங்கள். ஸோ பியூர் ப்ரீடில் நான் தெரிஞ்சது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூக்கு நல்லா சிகப்பாக இருக்கும், கால் குழாம்பெல்லாம் வந்து பிங்கிஷாக இருக்கும், மூக்கு வந்து பிங்கிஷாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பியூர் ஹெச்எஃப்ல சொல்கிறாங்க. ஸோ இங்கே நம்ம நாட்டில் பியூர் ப்ரீடு இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலி வீரா டைரி ஃபார்மில் பிரதர்ஸ் ஆக்சுவலாக எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தார், கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஸோ இதோட பியூரிட்டி போயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். ஸோ பிரதரும் அப்படி தான் ஃபீல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். மெசேஜ் பண்ணியிருந்தார், கமெண்ட் பண்ணியிருந்தார் நமக்கு, கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி இதோட பியூரிட்டி போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா இதை எதில் கிராஸ் பண்ணுறாங்க, எப்படி கிராஸ் பண்ணுறாங்க, ஸோ இதோட ஒரிஜினாலிட்டி போகுது, கண்டிப்பாக போயிருச்சுன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா எதில் வேணாலும் கிராஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனால் கண்டிப்பாக இது வந்து ஒரு விவாதத்துக்கு உண்டான ஒரு விஷயந்தான். ஸோ கண்டிப்பாக கீழே எல்லோரும் பார்க்குறவங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.